நம்முடைய சொல்ற சொல்றே சொல்றையா காவல்துறையில நாம் எதை இப்ப பேசினாலும் கூட அவர்கள் அறிந்திருக்கக்கூடிய அந்த காதி சட்டைக்கு ஒரு கலந்து இல்லைங்களா எந்த மாற்று கருத்து அதனாலதான் நீங்க எல்லாம் வரும் பொழுது காவல்துறையை பத்தி எந்த ஒரு கோஷமும் போட்டாதீங்கன்னா நம்ம கட்சி காவல்துறையை மதிக்கையோ எந்த கட்சி மதிக்கையோ எந்த கட்சி மதிக்க நடந்த சம்பவம் ரொம்ப ரொம்ப தவறு எஸ்பி சார் சொன்ன சார் கூட்டம் அதிகமா இருக்கு நீங்க அவங்க சொல்லணும்னா ஒரு வார்த்தை போன் பண்ணா உள்ள இருந்து வந்து நாங்க சொல்லிருப்போம் உழுது நேரத்துக்கு வர்றோம் உழுத்த இடத்துக்கு போகிறோம் உழுந்த நேரத்தில் ரேட்டு மோனு தாங்க கொண்டுறோம் இந்த மாதிரி நீங்க வந்து லாட்டி சார்ஜ் பண்ணிட்டீங்க ஒரு தாவல்துறை கங்காளி போலரை இது போல் நாம் ஒரு ரோட்டில் நிற்க வச்சு பேசுகிறதே ரொம்ப தப்பு எனக்குங்களா கொஞ்சம் அமைய அதனால் ரொம்ப நேரம் இங்கே நிற்கக்கூடாது ஏன்னா அவர்கள் எழுதி வரும்பொழுது மூன்று முறை இறங்கி போவது நம்முடைய நரியம் இல்லைங்களா நாவல்துறைக்கு எப்பொழுதும் மரியாதை கொடுத்து ஒரு கண்ணியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கட்சி இன்னைக்கு காவல்துறை கண்காணிப்பாளர் வந்து எந்த சூழ்நிலை அது தெரிந்து நடக்கவில்லை நாங்கள் அந்த நேரத்தில் ரெண்டு கட்சி தொண்டர்களும் அனுப்பிக் கொள்ளக்கூடாது என்பதற்கான பாக இருந்தேன் வேண்டும் என்று யாரும் செய்யவில்லை அதே நேரத்தில் அன அனையான் அனலையாக அமலையான் அன்னைக்கு பிடிச்சிக்கு நாளைக்கு ரோட்டில் ரவுடியும் காவல்துறையை பார்த்து பயப்படணுமா இல்லைங்களா

சொன்ன பிறகு மரியாதை கொடுத்து மரியாதை கொடுத்து நம்முடைய தொண்டர்கள் யார் காயப்பட்டிருக்கிறார்களோ அவங்கள பாத்துருக்கே நாலு முருகன்னனுக்கு ஆசூர் கொடுப்போம் அவர் நடந்துச்சுங்கண்ணா ஆனா காவல்துறையை கலங்கப்படுத்துவது தவறாக அவர்கள் வந்து இதை சொன்ன பிறகு கண்ணியமாக காவல்துறையின் கடமையை தங்கிட்டும் நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்லிவிட்டு இதை அமை அமைகர்கள் அமைகார் அமைகார் அமைகர்கள் அமைகர்களை கொண்டே அமைகார்

ஒன்றும் இல்லை சரி சரி பண்ணிக்கலாம் சார் இல்லையா இல்லைண்ணா இல்லைண்ணா முழு அண்ணுக்கா வந்து வெயில் நின்று எந்த தப்புமே பண்ணாமல் கொஞ்சம் அமைதியாக இருக்கும் அமைதியா Guees alohon Hani thumbnails analyze कली उसके आज वेरे दही मारे हैं, दही मारे हैं। इशू इशू क्या है? आप इशू का जो बॉन्ड काटे हैं, बॉन्ड फ्रैक्चर है। यूनिफॉर्म को ये घनीयती रहता है, आप बंद बरमुरम, ना कावल तोरी

காவல்துறையில நாம் எதை இப்ப பேசினாலும் கூட அவர்கள் அடிந்திருக்கக்கூடிய அந்த தாக்கி சட்டைக்கு ஒரு கலந்து இல்லைங்களா எந்த கருத்தை எந்த மாற்ற கருத்து அதனாலதான் நீங்க எல்லாம் வரும்பொழுது காவல்துறையை பத்தி எந்த ஒரு கோஷமும் போட்டாதீங்கன்னா நம்ம கட்சி காவல்துறையை மதிப்பீடு எந்த கட்சி மதிப்பீடு எந்த கட்சி மதிப்பு நடந்த சம்பவம் ரொம்ப ரொம்ப தவறு எஸ்பி சார் சொன்ன சார் கூட்டம் அதிகமா இருக்கு நீங்க அவங்கள்ட்ட சொல்லணும்னா ஒரு வார்த்தை போன் பண்ணா உள்ளே இருந்து வந்து நாங்க சொல்லிருக்கோம் கொடுத்த நேரத்துக்கு வர்றோம் கொடுத்த இடத்துக்கு போறோம் கொடுத்த நேரத்துல வேட்புமனு தாக்கல் பண்றோம் இந்த மாதிரி நீங்க வந்து லாட்டரி சார்ஜ் பண்ணிட்டு ஒரு காவல்துறை கண்காணிப்பாளரை இது நாம ஒரு ரோட்ல நிக்க வச்சு பேசுறதே ரொம்ப தப்பு கரெக்டுங்களா ஒரு சமூக அமைதியா அதனால அவர் ரொம்ப நேரம் நிக்க கூடாது எனக்கு பாருங்க அவர்கள் இறங்கி வரும் பொழுது மூன்று முறை இறங்கி போவது நம்முடைய கடிதம் இல்லைங்களா காவல்துறைக்கு எப்பொழுதும் மரியாதை கொடுத்து ஒரு கண்ணியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கட்சி இன்னைக்கு காவல்துறை கண்காணிப்பாளர் வந்து எந்த சூழ்நிலை அது தெரிந்து நடக்கவில்லை நாங்க அந்த நேரத்தில் ரெண்டு கட்சி தொண்டர்களும் அழித்துக்கொள்ளக்கூடாது என்பதற்காக தாங்க இருந்தேன் வேண்டுமென்று யாரும் செய்யவில்லை அதே நேரத்தில் அனங்க அணு என்ன அணதியாக அனதி ஆகும் நாளைக்கு ரோட்ல ஒரு தவுனி காவல்துறையை பார்த்து பயப்படணுமா இல்லைங்களா இல்லை நான் மைக்கில் சொல்கிறேன் காவல்துறை என்னையே அடித்திருந்தாலும் கூட இதையெல்லாம் இதையே தான் மைக்கில் பேசுவேன் எதுவும் மாற்றியெல்லாம் பேசுகிறீங்க ஏன்னா ஒட்டுமொத்த காவல்துறையும் வீதியிலே நிற்க வைத்து நாம் இதுபோல் பேசுவது தப்பா போயிருக்கோம் நம்ம கட்சியில லாண்டி சார்ஜ் அடிவாங்காத யாருமே எங்களுக்கு வாங்கி இதை காவல்துறை கண்காணிப்பாளர் வந்து இதை தெரிந்து நடக்கவில்லை நாங்கள் அந்த சூழ்நிலையை கட்டுக்குள் கொள்வதற்கு முயற்சி எடுத்தோம் இதனால யாராவது உங்க தொண்டர்களுக்கு ஏதாவது மன வருத்தம் ஏற்பட்டிருந்தால் அதற்காக நான் மன்னிப்பை தெரிவிச்சுக்கிறேன் ஐயா சொன்ன பிறகு மரியாதை கொடுத்து ஒரு காவல்துறை கண்காணிப்பாளர்கள் சொன்ன பிறகு மரியாதை கொடுத்து மரியாதை கொடுத்து நம்முடைய தொண்டர்கள் யார் காயப்பட்டு இருக்கிறார்களோ அவங்க பார்க்கறதுக்கு நானும் முருகன் ஹாஸ்பிட்டலுக்கு அவர் நடந்துச்சு ஆனா காவல்துறையை கலங்கப்படுத்துவது தவறாகி அவர்கள் வந்து இதை சொன்ன பிறகு கண்ணியமாக காவல்துறை அந்த கடமையை செஞ்சிட்டோம் நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு அமைதியா அமைதியா அமைதியர்கள் அமைதியா அமைதியா நன்றி அமைதியா